சரி மலரு, பொழுதே போயிருச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா? உனக்கு வேலை முடிஞ்சதா மலரு தோட்டத்துல? வேலை கிடக்குதுக்கா, வேலை என்னைக்கு தான் முடிய போகுது, அதான் இருட்டாக போகுதே, நீங்க இருந்து என்ன பண்றது? அதான் அவரும் போயிட்டாரு, பையனும் போயிட்டாங்க. சரி, நம்ம தான் நடந்து தானே போகணும், வாங்க போலாம். சீதாக்கா, சோனி மாயாவெல்லாம் எங்கக்கா? அதுவா நீலா, அதான் சோனியோட அப்பா வந்தாரா, அதனால அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா கூடயே வண்டியில போயிட்டாங்க. அதான் பூமாரியும் சுரேஷ் கூடயே வண்டியில போயிட்டாள். அப்புறம் என்ன, நம்ம மூணு பேர் தான் இருக்கிறோம். ஓ, நம்ம மூணு பேர் தான் இருக்கிறோமா? சின்ன புள்ளைய அவங்க அண்ணி கூடயே போயிட்டாளாட்டு இருக்குது. அதான் மத்தியானமே சின்ன புள்ள அவங்க அண்ணி கூட தானே போறேன்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால அவங்க அண்ணி போறப்ப அவளும் கிளம்பி போயிட்டா. சரி வா மலரு, நேரம் வேற ஆயிருச்சு. என் நீலா வா போலாம். ஆ சரிக்கா, வாங்க போலாம். நானும் காலையில வந்தவா, என் மாமியார் வேற எனக்கு காணோன்னு ஏதாவது சொல்லி திட்டிட்டு இருக்கும். ஏன் உனக்கு அக்கறை இருந்தா சின்ன புள்ள போனப்பவே நீயும் கூட போயிருக்கலாம்ல. ஏன் நீலா? அவங்க போனது எனக்கு தெரியாதுக்கா, நான் தான் உங்க கூட இங்க வந்துட்டேனே இந்த தோட்டத்துக்கு. ஏன் நீலா, வீட்டுக்கு போறதுக்கு நேரமாயி போச்சுன்னு மறுபடியும் குறுக்கு வழியில போறதுக்கு பாக்குறியா என்ன? ஐயோ ஏக்கா நீங்க வேற, மத்தியான நேரத்துல வந்தது அந்த போடு போட்டுச்சு. நானும் பயந்துட்டு தான் என்ன பண்றது, பிள்ளைங்க முன்னாடி அப்படியே தைரியமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு வந்தேன். இந்நேரத்துக்கு போய் போக சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நேராவே போகலாம், நேரமானாலும் பரவாயில்ல, வாங்க போய் ரெண்டு திட்டு தானே வாங்கிக்கிறேன். என்ற புருஷனே வீட்டுக்கு வந்தாலும் வந்திருப்பான். அடி பேசிட்டே இருக்காம சீக்கிரமா எட்டு எடுத்து வச்சு வா. ஆ வந்துட்டு தான் இருக்கேன், வந்துட்டு தான் இருக்கேன். பரவாயில்லக்கா, நீங்க கூட கொஞ்சம் நல்லா விச விசையா நடக்கிறீங்க. எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுக்கா, என்னமோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, நடக்கவே முடியல எனக்கு என்னமோ இன்னைக்கு. ஏனிலா, வயக்காட்டுல வந்து நீ அப்படி என்னத்த வேலை செஞ்சுட்ட, கை காலெல்லாம் வலிக்கிறதுக்கு? சும்மா தானே நாயும் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்த, இன்னைக்கு ஒரு வேலையுமே நடக்கலையே. ஆமாக்கா, நீங்க சொல்ற சரிதான், பெருசா நான் ஒன்றும் வேலையெல்லாம் நீங்க செய்யல, என்னமோ தெரியலக்கா, ஒரு மாதிரியாவே இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது. என்னமோ போங்கடி, சொன்னா ஏதாச்சும் கேக்குறீங்களா? உங்க சௌரியத்துக்கு ஏதாச்சும் பண்றது, அப்புறம் வேற குத்துது குறையுதுங்கிறது. சரி வருஷா வாங்க. சரிக்கா, நான் இப்படியே வீட்டுக்கு போறேக்கா. ஆ சரி மலரே, சரி பார்த்து போயிட்டு வா, நானும் இப்படியே போறேன். நிலா, எங்க நேரா வீட்டுக்கு போறியா இல்ல வேற எங்கேயாச்சும் போறியாடி? இல்லக்கா, நான் எங்கேயும் போகல, நேரா வீட்டுக்கு தான் போறேன். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அது இது கண்டதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காத நைட் படுக்கிறப்ப, சரியா? நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருநூறு வச்சுட்டு படு. போய் ஏதாவது சண்டை பிடிச்சிக்காத புருஷன்கிட்ட எல்லாம். மாமியார் ஏதாவது கேட்டாங்கன்னா ஏதாவது சொல்லி நல்ல முறையா பேசு, எதையாவது பேசி இழுத்து விட்டுறாத, புரியுதா? ஆ சரிக்கா. சரி மலரே, சரி நான் போயிட்டு வரேன், நீங்களும் பார்த்து சூதனமா போங்க. ஆ சரிக்கா, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க, காலையில பார்க்கலாம். ஐயோ என்னக்கா நாயெல்லாம் இப்படி கத்திட்டு இருக்குது இந்நேரத்துக்கே? ஏடி நாய் கத்துன என்ன, அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதால பேய்ங்கிற மாதிரி நீ ஏதோ போயிட்டு வந்துட்டு இப்ப நாய் கத்துது பேய் கத்துதுன்னு சொல்லிட்டு இரு. அக்கா ஏக்கா நீங்க வேற, நான் வீட்டுக்கு தனியா போறப்ப இப்படி பயப்படுத்துறீங்க. அது என்னமோ இந்நேரத்துக்கு இந்த இருட்டாயிருச்சுது, எப்போ அவ்வளவு வெளிச்சம் அடிக்குது, இன்னைக்குன்னு பார்த்தா ரொம்ப இருட்டிட்டு வருது. நான் வேற இந்த முக்குல இருந்து அந்த கடைசி வரைக்கும் போகணுக்கா என்ற வீட்டுக்கு. நீங்க வேற நாய் பேய்க்குன்னு எத்த என்ன பயப்படுத்தி வைக்கிறீங்க. ஏன் நீலா, நீ தான் எதுக்குமே பயப்பட மாட்டியே, பேய்க்கு சவால் விட்டவலாமா? பிள்ளைங்க வந்து சிரிச்சு பேசிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயோ அதையெல்லாமா சொல்லிட்டு இருந்தாங்க. நானே தான் இந்த பிள்ளைங்க முன்னாடி என்ற வயத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ சும்மா வாய்க்கு வந்தது உளறிட்டு கிடந்தேன். நீங்க வேற ஏக்கா, நான் எனக்கே பயமாதாக்கா இருக்குது. சரி நீலா, இங்கே நின்று பேசிட்டு இருக்காம மலர்னு வீடு போய் சேரு. சரி மலரே, நானும் கிளம்புற மலரே, பார்த்து போங்க. ஆ சரிக்கா.
ஏன் சீதாக்கா, நாளைக்கு தோட்டத்துக்கு ஏதாவது போவீங்களா? தெரியல நிலா, போறேனா இல்லையான்னு. இன்னைக்கு போய் ஒரு வேலையும் ஒழுங்கா நடக்கல. நாளைக்கு நீ என்ன பண்றதுன்னு தெரியல. பார்க்கலாம், முதல்ல வெடிட்டு. ஆ சரிக்கா. அட கரும்பு பிடிச்ச வவ்வால, என்ற தலை மேலேயே இப்படி பறந்துட்டு போற? சீக்கிரம் அக்கட்ட போ. ஓ, என்னக்கா இது, தலை மேல ஏறி வவ்வால் இப்படி போயிட்டு இருக்குது. சோ எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லைக்கா, ஒண்ணுமே. இன்னைக்கு நாளும் சரியில்லை, ஒண்ணும் சரியில்லை. மத்தியானம் ஆவி கிட்ட, இப்ப வவ்வால் கிட்டயா? அக்கா நீங்க ஏக்கா இப்படி அதிர்ச்சியில இருக்கீங்க? என்ற தலை மேல தானே போச்சு, அதை துரத்தி விட்டதுல அது போயிருச்சு. நீங்க ஏக்கா இப்படி இருக்கிறீங்க? வாங்க போலாம். என்ன நிலா, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா கெட்ட சகுனம் மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இரு நிலா. அக்கா நீங்க வேற ஏக்கா எச்ச பயமுறுத்தி வைக்கிறீங்க? அது ஏதோ வீட்டுக்கு போற அவசரத்துல என்ற தலை மேல உட்காந்துட்டு அப்படியே போயிருச்சாட்டு இருக்குது. அதுக்கு ஏக்கா, வாங்க போலாம். என்னமோ நிலா, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே பயமா தான் இருக்குது. சரி பார்த்து ஜாக்கிரதையா இருடி, சரியா? என்னக்கா நீங்க வேற இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. சரி வாங்கக்கா, முதல்ல இந்த இடத்த விட்டு போலாம்.
நிலா, நிலா, என்ன இவ்வளோ சீக்கிரமா தூங்கிட்டா? இப்பதான் வீட்டுக்குள்ளேயே வந்தா, வந்தது இப்படி படுத்துட்டா. நிலா, இப்படியெல்லாம் சீக்கிரமா தூங்க மாட்டாளே, என்னாச்சு இவளுக்கு? நிலா, ஏ நிலா.
ஏங்கண்ணே சத்தம் போட்டுட்டு இருக்கிற, என்ன சாமி ஆச்சு?
என்னம்மா, நான் வரும்போது இவ வீட்டுல இல்லையே இல்ல, இப்ப வந்து பாக்குறேன், இப்ப தூங்கிட்டு இருக்கிறா பெட்ல.
ஆமாண்டா, இவ காலையில போனவடா வெளியே, இப்பதான் வந்தா வீட்டுக்கு. என்ன வந்தது படுத்துட்டாளா மகாராணி?
காலையில இருந்து வீட்டுல இல்லையாம்மா. நான் கூட ஏதோ சாயங்காலம் தான் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வராளாக்கும் நினைச்சேன். என்ன வந்து பார்த்தது அவ சாப்பிடவும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எங்க போனான்னு தெரியல. ரூம்குள்ள வந்து பார்த்தா அவ பாட்டு தூங்கிட்டு இருக்கிறாமா.
ஆமாண்டா, திங்கறக்காச்சும் வீட்டுக்கு வந்துட்டு போவா. இன்னைக்கு மத்தியானம் திங்கறக்கு கூட அவ வரல. அவ காலையில போனவடா, எங்க போனான்னு தெரியல. அவ எங்க அவங்க கூட எல்லாம் சேர்ந்து எங்கேயாச்சும் போயிருப்பாளா என்னமோ, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல.
எழுப்புனாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாமா. நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறா.
ஏ நிலா, அடியே நிலா. ஐயோ ஏன் தான் இப்படி ரெண்டு பேரும் நின்னு என் வேற யாரத்தை கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? எனக்கு தான் தூக்கம் வருது, நான் வந்து படுத்துட்டேன்ல, நான் தூங்குறத பேசாம போங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம்.
ஏண்டி நீ முழிச்சிட்டு தான் படுத்துட்டு இருக்கிறியா, தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறியா? நான் எவ்வளவு தடவை கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், அப்பவே நீ பேசியிருந்தா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிருப்பல்ல. நான் கூட என்னாச்சா ஏதாச்சான்னு பதட்டமா எங்க அம்மாவை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ரொம்ப அக்கறைதான். சரி சரி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, நான் தூங்குறேன், எனக்கு தூக்கமா வருது. நீங்க போய் சாப்பிடலன்னா நான் உங்க அம்மாவை சாப்பாடு போட சொல்லி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து படுங்க. அத்தா உங்க வயலுக்கு போய் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க போங்க, நான் தூங்குறேன். பெருசா வெட்டி முடிச்சிட்ட காலையில இருந்து இவளுக்கு டயர்டாகி தூக்கம் வந்துருச்சு. ஏண்டி புருஷனுக்காச்சும் சோறு போட்டு வைக்கலான்ட்டு இல்ல, அதையும் நான் தான் செய்யணுமா? சரி சரி வா கண்ணு, நானே உனக்கு சாப்பாடு போட்டு தரேன். ஏண்டி நிலா, நீ சாப்பிடலையா? எனக்கு ஒன்றும் வேண்டாம் அத்தை, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எதுவும் வேண்டாம். எனக்கு ரொம்ப தூக்க தூக்கமா வருது, என்னன்னே தெரியல. நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே நின்று பேசிட்டு இருக்காம முன்னாடி போங்க. சரி வா கண்ணு, அவளுக்கு என்னமோ ஆயிப்போச்சு இன்னைக்கு, என்னன்னு ஒன்றும் தெரியல. சரி வா, உனக்கு சாப்பாடு போட்டு தரட்டு, நானும் சாப்பிட்றேன். புள்ளையும் படுக்க வைக்கும், நேரமாயிருச்சு வா. என்ன சாப்பாடுக்கா செஞ்சீங்க? குழம்பு என்ன சாம்பாரா வச்சீங்க? ஆமா மலரு, ரெண்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு, அதான் நேற்று அந்த கீரை கொஞ்சம் அப்படியே பையில போட்டு கொடுத்துட்டு இருந்த பிள்ளைங்க கிட்ட, அந்த கீரையில கொஞ்சம் அப்படியே பொரியல் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் மொட்டைக்கோஸ் கறந்தது அதையும் கூட்டு மாதிரி வச்சுட்டேன். அம்மா, நீ என்ன பண்ண? நானும் வெறும் பருப்பு தாக்கா போட்டு கடைஞ்சிட்டு, அத கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்தது, அதை தான் வறுத்தேன். அப்புறம் நேற்று கொஞ்சம் கீரை குழம்பு வச்சிருந்தேன்னா கடைஞ்சி வச்சிருந்தேன், அதே கொஞ்சம் இருந்தது, அதே கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தேன். கொஞ்சம் ஊறுகாய் வச்சுட்டு சோறு என்னமோ குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இறங்கவே மாட்டேங்குதுக்கா. பேசாம ஏதோ பழைய சோத்தையே தண்ணி ஊற்றி மோர் ஊற்றி கலக்கி குடிச்சுக்கலாம் போல இருக்குது. வெயிலுக்கு எது சாப்பிட்டாலும் குடிக்கவே மாட்டேங்குது போங்க. ஆமா மலர், எனக்கும் அப்படிதான் இருக்குது. நானும் காலையில இட்லி எல்லாம் செஞ்சேன், சாப்பிடவே இல்லை. இப்பதான் காலையில இருந்து சாப்பிட்றேன். ஓ, நீங்களும் காலையில இருந்து சாப்பிடலையா? நானும் இப்படிதாக்கா, நானும் இப்பதான் சாப்பிட்றேன். அது காலையில கொஞ்சம் பழைய சாப்பாடு ஊத்தி தண்ணி ஊத்தி வச்சிருந்தேன். அதுலயே கொஞ்சம் மோர் கலக்கி குடிச்சேன்னா, ஒரு டம்ளர் குடிச்சதுல அதுலயே வயிறு கொஞ்சம் கும்முன்னு ஆயிருச்சு. அப்புறம் பசியே ஆகல. நான் அப்புறம் அதே இதே வேலை செஞ்சுட்டு இந்நேரம் ஆகி போச்சு. சரி, நீ எனக்கு போய் காலையில் செஞ்சு சாப்பிட்றதுன்னு சாப்பாடவே கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வந்தேன். என்ன மலரே, ராத்திரி பூமாரி எல்லாம் கம்முன்னு படுத்துட்டாளா? அதெல்லாம் தூங்கிட்டாக்கா. நானும் படுக்கிறப்ப சாமி கும்பிட்டு திருநீர் வச்சு விட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, பேசாம தூங்கிட்டேன். ஓ சரி சரி, நானும் அப்படிதான் பண்ணேன் வீட்டுல பிள்ளைங்களுக்கு. அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டி நைட் ஏதாவது கனா கண்டு ஏதாச்சும் பயந்துக்குவாங்களான்னு நினைச்சிட்டு நானுமே உருக்கு உருக்குன்னே படுத்துட்டு இருந்த பக்கத்துலயே. நான் இவங்கனால நான் சரியா தூங்கவே இல்லை ராத்திரியில. எங்க பிள்ளைங்க ஏதாவது பயந்துக்குவாங்களான்னு நினைச்சிட்டு நான் பயந்துட்டு இருந்தேன். பார்த்தா அப்புறம் அவங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசாம எல்லாம் படுத்துட்டாளுங்க. ஆமாக்கா, என்ன இன்னைக்கு இந்நேரமாயி போச்சு. இந்த சின்ன பிள்ளையும் நிலாவையும் காணோம். இல்லாட்டி காலையில வெடிஞ்சதுமே ஓடி வந்துருவாளுங்க. என்னன்னு தெரியல மலரே. நானும் இவ்வளவு நேரம் எங்க அக்காட்ட தான் போன் பேசிட்டு இருந்தேன்னா, இவளுக்கு வந்தாளுங்களா இல்லையான்னு தெரியல. நானும் காலையில இருந்து பார்க்கவே இல்லை. இல்லக்கா வரல. வந்தா உங்க வீட்டுக்கு வருவாங்க, இல்லாட்டி இங்க தானே வருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் காலையில இருந்து வரலையாட்டு இருக்குது. என்னாச்சுன்னு ஒண்ணும் தெரியல. என்ன உங்க அக்காட்ட போன் பேசிட்டு இருந்தாங்களா? எப்ப ஊருக்கு வராங்களாமா ஏதாவது சொன்னாங்களா? அவ ஊருக்கு வர்ற வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறா மலரே. ஆனா இன்னும் எப்ப வரா எதுன்னு சொல்லல. அவ ஏன் கேக்குற, ஒரே புலம்பல் தான் போ. ஏக்கா என்னாச்சு, என்ன சொல்றாங்க உங்க அக்கா? அவ ஏன் மலர் கேக்குற, இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா வீட்டுல இடம் வித்த காசு எங்களுக்கு ஆளுக்கு 10 10 லட்ச ரூபா கொடுத்தாங்களா, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆமா ஆமாக்கா, எனக்கு கூட ஞாபகம் இருக்குது. இந்த உங்க அம்மா 10 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கு கூட காமிச்சிங்களே. ஆமா மலரே, உனக்கு கூட தெரியும்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தா. ஏக்கா அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது இப்போ? அது ஏன் மலர் கேக்குற, எனக்கு கொடுத்த காசு தான் 10 லட்ச ரூபாய் வச்சுட்டு, சரி நம்ம நாளைக்கு 2 பிள்ளைங்களை வச்சிருக்கிறோமே, நாளை பின்ன நகை நட்டு போட்டு கட்டி கொடுக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ அதுல இருந்து ஒரு 50,000 மட்டும் எடுத்து செலவு பண்ணிட்டேன். ஏதோ கடன் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்குதுன்னு கொடுத்துட்டு மீதி காசு கையில ஒரு 50,000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 9 லட்சத்துக்கு அதான் நுணை கூட கூட்டிட்டு தானே போனேன் நகை வாங்குறதுக்கு. ஆமாக்கா ஆமாக்கா, எனக்கு தானே ஒரு 50,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அப்பதானே கொடுத்தீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குதுக்கா. ஆமா மலரு, அதான் நான் மீதி இருந்த 9 லட்சத்துக்கு நகை வாங்கிட்டோமில்ல நம்ம போய். ஆனா என் அக்காவுக்கு கொடுத்த காசை அவ என்ன பண்ணான்னு தெரியுமா? என்னக்கா பண்ணாங்க அவங்க? அது என்ன பண்ணான்னா, அவ 10 லட்ச ரூபாய்க்கு நானும் நீயும் நகையை வாங்கிக்கடி, உனக்கு ஒரு புள்ள இருக்குது இல்லைன்னு சொன்னா அவ கேட்கலன்ற வேச்ச. சரி, அதுக்கு பதிலா எங்கேயாச்சும் இடமாச்சும் வாங்கி போடுடின்னு நானும் சொல்லி பார்த்தேன். அதுவும் வாங்கி போடாம அவ புருஷன் கார் வாங்கணும்னு சொல்றான்னு சொல்லிட்டு 8 லட்ச ரூபாய் 8.5 லட்ச ரூபாய்க்கு கார் எடுத்தாங்க என்னமா. கார் எடுத்துட்டு மீதி பணத்தை எங்கேயா ஊர் சுத்தி பார்க்க போறா அதுக்கு இதுக்குன்னு நல்லா ஜாலியா செலவு பண்ணிட்டாளுங்க. இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்கிறான். நானும் பேசாம ஒன்றரை வேச்ச கேட்டு நகையே வாங்கியிருக்கலாண்டி. பாரு, இப்ப நான் கார் எடுத்துட்டு இப்ப அந்த காருக்கு மதிப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை, வித்த 1 லட்சத்துக்கு 1.5 லட்சத்துக்காக தான் போகும். நான் என்னதான் பண்றது? இப்ப பாரு, நான் பேசாம வாங்கியிருந்தா நானும் இந்நேரம் 40 லட்ச ரூபாய்க்கு எனக்கு நகை வந்திருக்கும். கார் வித்தா 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு தான் போகும். நான் அம்மா காசு கொடுத்ததையே நஷ்டம் பண்ணிட்டேன்டின்னு புலம்பிட்டு கிடந்தா. ஓ அப்படியாக்கா? ஆமா ஆமா, கார் வாங்கியிருந்து இப்ப கார் வித்து என்னத்த போகுது அது? இந்த பேசாம நகை வாங்கியிருந்தா கூட இன்னைக்கு நகை விற்கிற விலைக்கு 4 மடங்கா போகும் நம்ம வாங்கின பணத்துல இருந்து. ஏக்கா நீங்க செஞ்சது கரெக்டு தாக்கா. அன்னைக்கே நல்லா யோசனை பண்ணி நகையே வாங்கி வச்சிட்டீங்க, பரவாயில்ல. பாருங்க, அந்த அக்காக்கு தான் இப்படி ஆகி போச்சு. சரி, நீ என்ன பண்றது? போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? இருக்கிறத வச்சு காப்பாத்திக்க வேண்டியதுதான். ஆமா மலர், நானும் அதான் சொன்னேன், இனி போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, ஏதோ இருக்கிறத வச்சு எப்படி பண்ணணுமோ பண்ணடி, நீயாச்சும் கொஞ்சம் யோசனை பண்ணி, எதா இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன யோசனை பண்ணி பண்ணு, நீ பாட்டுக்கு எதையாவது எடுத்தா கவுத்தான்னு பண்ணிட்டு இருக்காதன்னு சொல்லிட்டு இருந்தேன். வேற என்ன பண்றது நீ?
என்னக்கா இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆ வா சின்ன புள்ள, வா வா. அதான் இங்கேயும் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். சரி, நானும் மலரும் இப்படியே உட்காந்து அப்படியே பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. வா சின்ன புள்ள, சாப்பிடுவா.
ஆ சாப்பிடுங்கக்கா சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன்.
பரவாயில்ல சின்ன புள்ள, கொஞ்சம் சாப்பிடு, போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லைக்கா வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டதுமே தாக்கா வர்றேன். சாப்பிட்டுட்டு நானும் எங்கள் அத்தையும் தான் சாப்பிட்டுட்டு எங்கள் அத்தை சரி கொஞ்ச நேரம் படுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பையனை படுக்க வச்சுட்டு அவங்களும் படுக்கிறதுக்கு போனாங்களா. சரி எனக்கு தான் படுத்த தூக்கமும் வராது ஒன்றும் வராதே, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படியே எந்திரிச்சு வந்தேன்.
ஆ சரி வா சின்ன புள்ள, உட்காரு வா. என்ன சின்ன புள்ள, உங்க கூட இன்னொருத்தி சுத்திட்டு இருப்பாள நீலா, அவ எங்க? அவ காலையில இருந்து இந்த பக்கமே வரவே இல்ல. நான் கூட நீங்க ரெண்டு பேரும் தான் மறுபடியும் ஏதாவது சுத்திட்டு இருப்பீங்களாட்டு இருக்குது, ஆளவே காணோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ மட்டும் தான் வந்திருக்கிற, அவ எங்க?
என்னக்கா சொல்கிறீங்க, காலையிலேருந்து வரவே இல்லையாவா? அப்படியெல்லாம் வராமல் இருக்க மாட்டாளே. காலையில் வெடிஞ்சு வெடியாமல் எந்திரிச்சு ஓடி வந்துருவாள் வீட்டில் வேலை செய்யறதுக்கு பயந்துட்டு. நானாச்சும் ஏதாச்சும் எங்கள் அத்தை திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு ஏதோ அப்பப்போ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு கிடக்குறேன். அவள் அப்படியெல்லாம் பயப்பட மாட்டாளே உங்கள் அத்தைக்கு. அவள் பாட்டுக்கு அவளுக்கு தோணுச்சுன்னா வெளியே வருவா போவா. ஏன் இன்னைக்கு இன்னும் வரவே இல்லையா?
அது என்னமோ தெரியல சின்ன புள்ள, காலையில இருந்து வரவே இல்லையா. சரி அதான் உங்க கூட தான் இருக்கிறாளே என்னமோ நினைச்சுதான் உன்னை கேட்டேன்.
தெரியலக்கா எனக்குமே. நானும் அவளை பார்க்கவே இல்லை. நேற்று அங்கே தோட்டத்தில் வச்சு பார்த்ததுதா. அதுக்கப்புறம் நான் எங்கள் அண்ணி கூடயே வீட்டுக்கு வந்துட்டேன்னா அப்புறம் நேற்று சாயங்காலம் இருந்து நான் வீட்டில் தான் இருந்தேன் இப்போ வரைக்கும். இப்போ தான் வெளியே வரேன்.
ஆமா சின்ன புள்ள, நேற்று சாயங்காலம் நாங்க மூணு பேரும் ஒட்டுக்காக தான் நடந்து வந்துட்டு இருந்தோம் வேலையை முடிச்சுட்டு தோட்டத்துல இருந்து வரும்போது. அப்புறம் சீதாக்கா போனதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தோம். அப்புறம் தான் அவ வீட்டுக்கு போயிட்டா. அப்புறம் நான் என்ற வீட்டுக்கு போயிட்டேன். போறப்ப கூட என்னமோ வவ்வால் வந்து அவ தலையை தட்டிட்டு போச்சு. அது கூட ஏதோ கத்திட்டே போன அப்புறம் வீட்டுக்கு. என்ன மலரு சொல்ற, வவ்வால் தலையில தட்டிட்டு போச்சா அந்நேரத்துக்கா? அட ஆமாக்கா. ஐயோ கடவுளே, ஏ கடவுளே, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியலையே. அதான் நிலாவே வரா, என்ன என்னமோ புலம்பிட்டே வர தன்னை போல. ஐயோ இது என்ன சின்ன பிள்ளைங்க உட்காந்துருக்கிறாளா? அடியே சின்ன புள்ள, கொஞ்சம் அந்த பக்கம் போய் உட்காருடி.
ஏ என்னடி இப்படி வந்துட்டு இருக்கிற? ஏன் நீ போய் அந்த பக்கம் உட்கார வேண்டியதானே? உட்காந்துருக்கிறவள எந்திரிச்சு போய் அங்கே உட்காருன்னு சொல்ற.
அடியே சின்ன புள்ள, நிலம தெரியாம பேசாதடி. நானே பெரிய பிரச்சனையில இருக்கிறேன், நீ வேற. அந்த பக்கம் போய் உட்காருடி கொஞ்சம்.
ஆ உட்காந்துட்டேன்டி. சரி வா வா உட்காரு வா. என்ன உன் பிரச்சனை சொல்லு.
ஏன் நிலா ஒரே புலம்பிட்டே இருக்கிற, என்னாச்சு? ஏன் நிலா, நைட்டு போறப்ப நல்லா தானே போன நேத்து, இப்ப நீ இப்படி வந்திருக்கிற? அது ஏக்கா கேக்குறீங்க? நான் போய் நைட்டு எதுவும் பேசவே இல்லக்கா யார்கிட்டயோ. நான் பாட்டுக்கு சாப்பிடவும் இல்லை ஒண்ணும் இல்லை. அதான் உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தல, போய் நான் பாட்டுக்கு படுத்துட்டக்கா. சரி நிலா, அதுக்கு என்ன, படுத்து நல்லா தூங்கி எந்திரிச்சு எல்லாம் சரியாயிர போகுது. ஐயோ அக்கா, நானும் அப்படி நினைச்சதாக்கா படுத்தேன். படுத்ததுக்கு அப்புறம் தாக்கா ஏன்டா தூங்கணுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு எனக்கு. என்ன நிலா நீ சொல்றதே எங்களுக்கு புரியல. தலையும் புரியாம வாலும் புரியாம ஏதோ உளறி கிடக்குற. புரியுற மாதிரியாச்சும் பேசு. அக்கா சொல்றக்கா, அது ஏக்கா கேக்குறீங்க? நான் பாட்டுக்கு நிம்மதியா தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்குனக்கா. தூங்குனதுக்கு அப்புறம் ஒரே கெட்ட கெட்ட கனவா வருதுக்கா. கனவுல அந்த கிணத்துக்கிட்ட எல்லாம் நான் போன மாதிரியே இருக்குதுக்கா. சரி விடு நிலா, கனவு தானே, அதுக்கு எப்படி இருக்கிற? ஐயோ அது ஏக்கா கேக்குறீங்க? நிஜத்துல நடந்த மாதிரியே அப்படியே இருந்ததுக்கா. இந்த சின்ன புள்ளைய நானும் அந்த கிணத்துக்கிட்டேயே நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்தது. கிணத்துக்குள்ள இருந்து அந்த ஏதோ அந்த ஆவி அப்படியே மேல அப்படியே வருதுக்கா. உள்ள இருந்து வெளியே எட்டி எட்டி குதிக்கிற மாதிரியே வருதுக்கா. நானும் சின்ன புள்ளையும் பார்த்து பயந்துட்டு அங்கிருந்து அலறி அடிச்சு எங்கெங்கயோ ஓடி எங்கெங்கயோ வனாந்தரத்துக்கெல்லாம் போன மாதிரி எல்லாம் கனவுக்கா. நானே ரொம்ப பயந்துட்டக்கா. அப்புறம் பார்த்தா வெடிஞ்சே போச்சுக்கா. நான் சரியா தூங்கினா இல்லையானே தெரியலக்கா. கனவுல எல்லாம் ஓடிட்டே துரத்திட்டே இருந்த மாதிரி இருந்ததுக்கா. ரொம்ப பயந்துட்டக்கா நானு. அதுக்கு தாண்டி சொல்றது, கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் கண்ட கண்ட இடத்துக்கு போக கூடாதுங்கிறது. அப்படி எதுக்கு சொல்றது? பெரிய எல்லாம் தெரிஞ்ச விளையாட்டு பேசி போறது, கடைசியில பார்த்து இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்குதான் அந்த பக்கமெல்லாம் போக கூடாது, ஏதோ காத்து கருப்புங்கள அங்கங்க சுத்தி கிடக்கும்னு சொல்றது. சொன்னா கேட்டாதான் ஆகும், நம்ம வேச்சு எவ கேட்கறான். அக்கா புரியுதுக்கா புரியுது. இப்ப நான் என்ன பண்றது?
ஏண்டி கனவுல கூட நீ என்னை கூட்டிட்டு தான் போவியா? ஏன் நிலா?
ஏ என்ன சின்ன புள்ள, நீயே இப்படி கேலி பண்ற? நாம என்னைக்கடி பிரிஞ்சிருக்கிறோம்? கனவுனாலும் நிஜம்னாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானடி இருப்போம். சரி நிலா விடு, கனவு தானே, அதுக்கே இப்படி சோகமா இருக்கிற? விடு விடு, எல்லாம் சரியாயிரும். அக்கா அது எனக்கு என்னமோ சரியாக்குன்னு தோணலக்கா.
ஏ ஏண்டி அப்படி சொல்லிட்டு இருக்கிற? பைத்தியமா உனக்கு? கனா கண்டதுக்கு போய் இப்படி பயந்துட்டு கிடக்குற?
ஏ சின்ன புள்ள, அது கனவு மாதிரியே தெரியலடி, நிஜத்துல வந்த மாதிரியே இருக்குது. பார்த்தா அது என்ன சொல்லிட்டு போச்சுன்னு தெரியுமா? நான் நாளைக்கு வரேன், இன்னைக்கு எனக்கு நேரம் ஆகி போச்சு, நான் மறுக்க நாளைக்கு வரேன்னு வேற போற சொல்லிட்டு போகுது கனவுல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள்.